புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே கல்லாலங்குடியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் தேரோட்ட திருவிழா கோலாகலம். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள கல்லாலங்குடியில் முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் அப்பகுதியில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு திருவிழா கடந்த வாரம் காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. திருவிழா தொடங்கிய நாள் முதல் தினசரி முத்துமாரியம்மன் வீதி உலா நடைபெற்று வரக்கூடிய நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று மாலை நடைபெற்றது. இந்த தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை முதல் பக்தர்கள் அலகு குத்தியும் பால்குடம் எடுத்தும் பால் காவடி, பறவை காவடி, மயில் காவடி, கரும்பு தொட்டில் எடுத்தும் பல்வேறு பகுதிகளில் இருந்து மேள தாளங்கள் முழங்க ஊர்வலமாகச் சென்ற பக்தர்கள் கல்லாலங்குடி முத்துமாரியம்மன் கோவில் முன்பு வளர்க்கப்பட்ட அக்கினி குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். பின்னர் இன்று மாலை நடைபெற்ற தேரோட்டத்தில் மா, பலா, வாழை என முக்கனிகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் முத்துமாரியம்மன் வீற்றிருக்க ஆலங்குடி நாட்டைச் சேர்ந்த கல்லாலங்குடி, பள்ளத்தி விடுதி, ஆலங்காடு, சூரன் விடுதி, சிக்கப்பட்டி, கீழாத்தூர், ஊத்தப்பட்டி, கள்ளம்பட்டி, கோவில்பட்டி, கட்ராம்பட்டி, மேலாத்தூர், ஆலங்குடி உள்ளிட்ட பனிரெண்டு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். பின்னர் தேரானது மேள தாளங்கள் முழங்க கண்கவர் வானவேடிக்கையுடன் கோவிலைச் சுற்றியுள்ள நான்கு வீதிகளிலும் வலம் வந்து பின்னர் நிலை நின்றது.
போடு இருங்க. வாட்டு மட்டும் லேசா வச்சிருப்பான். ஆ, அப்படியே போட்டோம்.
அம்மா, செயினுக்கு அங்கிட்டு வாங்கப்பா. செயினுக்கு
இன்னொன்னு இன்னொன்னு வச்சுவிடு, இன்னொன்னு வச்சுவிடு. ஆ, போட்டோம். போட்டு வாட்டு. ஆ, போதும், அப்படியே போட்டோம். போட்டோம், அப்படியே போட்டோம். போதும் போதும். இருங்க இருங்க. போட்டு வா, போட்டு வா.
போட்டு போட்டு வாங்க
அங்க நிப்பாட்டு சொல்றா, அந்த பாருங்க. இங்க நிப்பாட்டு. போட்டு போட்டு, இருங்க. எப்போதும் அங்க.